Welcome to Usha Easy Maths YouTube channel. இங்கே tenth மேக்ஸில் எடுத்துக்காட்டு ஒன்றில் பத்தொம்பது, அதாவது example one point one nine பார்க்க போகிறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்கு, ஜி ஆஃப் எக்ஸ் இருக்குது. எஃப் காம்போசிட் ஜி கண்டுபிடிக்கணும், ஜி காம்போசிட் எஃப் கண்டுபிடிக்கணும். எஃப் காம்போசிட் ஜினா முதல்ல எஃப் இருக்குது, அந்த எஃப்னுடைய இது எடுத்து எழுதுகிறோம், காம்போசிட் அடுத்தது ஜினுடைய இது எடுத்து எழுதுகிறோம். இப்போ எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டில் இருக்கிறத கொண்டே லெஃப்ட்டில் தான் போடணும். லெஃப்ட்டில் இருக்கிற ப்ராக்கெட்டை அப்படியே வரணும். அதில் எக்ஸுக்கு பதிலாக மட்டும் இந்த ப்ராக்கெட்டுக்கு அப்படியே எழுதணும். ஸோ டூ அப்படியே எழுதுகிறோம், எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ போடுறோம், அப்புறம் ப்ளஸ் ஒன் போட்டுடுறோம். ஓகே, ஸோ இந்த ப்ராக்கெட் வர்றதுனால இந்த ரெண்டையுமே டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். So two x square minus ஃபோர்னு ஆயிரும். இந்த ப்ளஸ் ஒன் தனியாக இருக்குது, அதை அப்படியே போடுங்க. So that is equal to two x square. இது ரெண்டையும் பண்ணும்போது பெரிய நம்பருடைய குறியை போடணும், ரெண்டு வேறு வேறு குறி கழிச்சு போடுங்க. So minus three. Okay, அடுத்து ஜி காம்போசிட் எஃப் போடும்போது முதல்ல ஜியை போடணும், காம்போசிட் அடுத்தது எஃப்பை போடணும். ரைட்லேருந்து லெஃப்ட்டை பார்த்து வாங்க. எடுத்த உடனே எக்ஸ் ஸ்கொயர், அப்போ எக்ஸுக்கு பதிலாக two x plus one whole square போடுங்க, மைனஸ் ரெண்டு. இதை a plus b whole square படி பண்ணும்போது ஏ ஸ்கொயர், அப்போ பண்ணும்போது ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் வந்துடும், ப்ளஸ் பி ஸ்கொயர் பண்ணால் ஒன் வந்துடும், ப்ளஸ் டூ ஏபின்னா two into two x into ஒன்னு வரும்போது two into two x four x into one is four x. இந்த மைனஸ் டூ அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து எக்ஸ் டேர்ம் எழுதுங்க. இந்த ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணால் minus one, bigger number sign, ரெண்டும் ஆப்போசிட் சைன், அதனால் சப்ராக்ட் பண்ணுங்க. ஓகேவா?